இயக்குனர் மோகன்ஜி தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த ஒரு செய்தி அவருடைய ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மருந்து கலப்பதாக பேட்டி அளித்திருந்த நிலையில் மோகன்ஜியை சென்னை kasimedu இல்லத்தில் வைத்து காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சமீப காலமாக TirupatiLaddu விவகாரம் பெருமளவு சமூக வலைத்தளங்களிலும் மக்களிடையே பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. அதில் அசைவம் கலந்திருப்பதாக பெருமளவு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் மற்றொரு பக்கம் பழனி பஞ்சாமிர்தத்திலும் இதே போல கலந்திருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில்தான் பிரபல இயக்குனரான மோகன்ஜி அவர்கள் அவருடைய கருத்தையும் தெரிவித்திருந்தார். அதாவது பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மருந்து கலப்பதாக பேட்டி அளித்திருந்த நிலையில் இது பெருமளவு மக்களிடையே சர்ச்சையானது. இந்நிலையில்தான் மோகன்ஜியை சென்னை kasimedu இல்லத்தில் வைத்து காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்துள்ளனர். இந்த ஒரு செய்தி அவருடைய ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.